இஸ்ரேல் iran போர் பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் வந்துட்டு தீவிரம் அடைஞ்சு வந்துட்டு இருக்கு. உலக நாடுகள் இருந்தாலும் யாருக்குமே ஆதரவு தெரிவிக்காம இருக்காங்களே, என்ன காரணம் மேடம்?
நான் என் புருஷன் பிள்ளைங்க சம்பாரிச்சு உங்களுக்கு ஏன் கொடுக்கணும், அவ்வளவுதாங்க சார். இப்ப அரப் கண்ட்ரிஸ் எல்லாம் வந்து ஆதரவு தெரிவிக்கலன்னு சொல்லிட்டு நிறைய சோசியல் மீடியால சொல்றாங்க. அதே மாதிரி பாலஸ்தீன் அந்த காசா நடந்துச்சு இல்லையா, அந்த போர்லயுமே வந்து அரப் கண்ட்ரிஸ் எல்லாமே வந்து வாயை மூடிக்கிட்டு தான் இருந்தாங்க. யாருமே வந்து ஆதரவு தெரிவிக்கல. ஏன்னு சொல்லி கேட்கும்போது ஒரு சில காரணங்கள் சொன்னாங்க. ஆனா ஆக்சுவலான காரணம் வந்து ரெண்டு சொல்லலாங்க சார். ஒண்ணு வந்து நான் எங்க மக்கள் சம்பாரிச்சு கொடுக்குற வரி பணத்தையும் எங்களுடைய பணத்தையும் அடுத்தவங்களுக்கு கொடுக்க நாங்க விருப்பப்படலைங்க சார். அரப் கண்ட்ரிஸினுடைய கொள்கைகள் அது. நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம நாடு நல்லா இருக்கணும், அவ்வளவுதான். அதான் அவன் வீட்டு பிரச்சனை, அவன் தான் பாத்துக்கிறணும், அவ்வளவுதான். நாங்க ஏன்னா இன்னைக்கு பாலஸ்தீன மக்கள் சாப்பாடு கூட இல்லாம கஷ்டப்படுறாங்க சார். கொடுக்கணும்னா அவங்க கொடுக்கலாம், ஆனா அவங்க அதெல்லாம் செய்யல. நல்லா ஜாலியா ஆடி பாடி டான்ஸ் ஆடிட்டு சினிமா தேட்டரு பார் எல்லாம் ஓபன் பண்ணிட்டு அன்னைக்கு அரப் கண்ட்ரிஸ் எல்லாமே ஜாலியா, இன்க்ளூடிங் சவுதியில வந்து நல்ல ஜாலியா இருக்கிறாங்க சார். அவங்களுக்கு வந்து நம்ம கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா அது அவங்க நாட்டு பணம், அவங்க தான் விருப்பப்படணும். இன்னொன்னு வந்து நம்ம தலையிட்டுட்டோம்னா வருஷம் பூரா கொடுத்துக்கிட்டே இருக்கணும் சார். இது ஒரு பிரச்சனை. இன்னொன்னு பார்த்தோம்னா அரப் கண்ட்ரிஸ்ல பெரும்பாலான நாடுகள்ல வந்து ராணுவம் இருக்காதுங்க சார். அவங்களுடைய பாதுகாப்பு வந்து அமெரிக்கா, ரஷ்யா, பிரான்ஸ் இந்த மூணு நாடுகள் தான் சார் அரப் கண்ட்ரிஸ்க்கு கொடுக்குறாங்க. சரியா? இன்னைக்கு சவுதி, கத்தார், அந்த மிகப்பெரிய, அதாவது எப்படி சொல்றது, அரப் கண்ட்ரிஸ்ல வந்து மொத்தம் 5 நாடுகள் வந்து ஒரு ஃபைனான்சியல் ஸ்ட்ராங்கா இருக்காங்க சார். அந்த நாடுகளுக்குமே வந்து இவங்க தான் வந்து ஸ்பை பண்றது. அந்த அந்த மன்னர்களுடைய பாதுகாப்புக்கே இவங்க தான் சார். இவங்க லைட்டா வந்து ஆதரவு கொடுத்துட்டாங்கன்னா இவங்களுடைய பாதுகாப்பை வந்து இவங்க அகற்றிடுவாங்க இல்லையா? அதனால வந்து இந்த ரெண்டு காரணம், என்னுடைய பணம் போகக்கூடாது, இன்னொரு எங்களுடைய பாதுகாப்பு எங்களுக்கு தேவை. அப்ப வந்து அமெரிக்காவினுடைய சப்போர்ட், ரஷ்யா அந்த பிரான்சினுடைய சப்போர்ட் வேணுங்கிறதுக்காக அரப் கண்ட்ரிஸை வந்து இவங்க மற்ற நாடுகளை வந்து இவங்க கண்டுக்கிற மாட்டாங்க சார். இப்ப இருக்கிற iran, ஈராக் எல்லாமே வந்து யூரோப் கல்ச்சர்ல இருந்ததுங்க சார். அந்த பழைய போட்டோஸ் எல்லாம் நம்ம பார்த்தாலே தெரியும், அங்க இருக்க பெண்கள் எல்லாமே வந்து ரொம்ப சின்ன ட்ரெஸ், யூரோப் ட்ரெஸ் எப்படி இருக்கும், ரொம்ப ஷார்ட்டா அப்படித்தான் அந்த மக்கள் ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பிறகுதான் அந்த உள்நாட்டு கலவரம் ஏற்பட்டு அங்க வந்து இஸ்லாமியர் வந்து ஆட்சிக்கு வர்றாங்க. அப்படி அதை வந்து இஸ்லாமிய நாடா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. பட் அது வந்து இங்க இருக்கும், அதாவது இங்க நாங்க வந்து இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டோம் இல்லையா, அதே மாதிரி iran, ஈராக் மக்களுமே வந்து இஸ்லாத்தை ஏத்துக்கிட்ட மக்கள் தான். அவங்க அரபி மொழி பேசும் மக்கள் இல்லைங்க சார். அதனாலதான் அங்க எந்த பிரச்சனை நடந்தாலுமே வந்து மற்ற நாடுகள் வந்து வாயை திறக்க மாட்டாங்க சார். அவன் செய்யறது அவங்க தான் சார் அனுபவிச்சு ஆகணும். இன்னொன்னு சார், தீவிரவாதத்தை வந்து எந்த நாடுமே வந்து ஏத்துக்கிற மாட்டேங்குதுங்க சார். இப்ப இஸ்லாமிய நாடுகள் வேணா அவன் தப்பே செஞ்சாலும் சப்போர்ட் பண்ணலாம், அப்ப நீ தான் பிச்சை எடுத்து ஆகணும், இதுக்காக வந்து மற்ற நாடுகள் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க சார். அதனாலதான் பார்த்தா ஐரோப் கண்ட்ரி ஆகட்டும், இந்தியா ஆகட்டும் தீவிரவாதத்தை வந்து தீவிரமா எதிர்க்கிறாங்க. அதுக்கு வந்து ஒரு சின்ன நாடு, குட்டி நாடு பாத்துக்கோங்க சார். அது வந்து அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்து தீவிரவாதத்தை அழிக்கிறதுல எவ்வளவு மும்முரமா இருக்கிறாங்க சார். இன்னைக்கு பாலஸ்தீன மக்கள் சாப்பாட்டுக்கெல்லாம் ஓடுறாங்க. அதெல்லாம் பார்க்கவே ரொம்ப கஷ்டமாகத்தான் இருக்கு. ஆனா அந்த தீவிரவாதிகளுக்கு இரக்கம் வரல பாத்தீங்களா? இப்ப அதுதான் சார் மெயின். எல்லாரும் வந்து மத்த அரப் கண்ட்ரிஸ குறை சொல்றாங்களே, ஏன் தீவிரவாதிகள் வந்து அந்த பிணைய கைதிகளை கொடுத்துட்டா போர் நின்றும் இல்லைங்க சார். இந்த மக்கள்கிட்டயே இங்க இருக்கிற, அதாவது இப்ப நம்ம நாட்டுல நம்ம பார்த்திருப்போம், பார்லேஜி பிஸ்கட்லாம் 4000 ரூபாய், நம்மளோட 5 ரூபா பிஸ்கட்டு அங்க 2000 4000 சொல்லிக்கிட்டு இருக்காங்க சார். அந்த 5 ரூபா பிஸ்கட் கூட நம்ம வாங்க மாட்டோம். ஆனா அந்த பிஸ்கட்டவே வாங்கி வர்ற ட்ரக், அந்த ட்ரக் எல்லாமே வந்து கடத்திட்டு போயிடுறாங்க சார். யாரு அந்த தீவிரவாதி, ஹமாஸ் தீவிரவாதிகள் கடத்திட்டு போயிட்டு அந்த மக்களுக்கே விற்கிறாங்க சார். அப்ப எவ்வளவு கொடூரமான குணம் படைச்சவங்கன்னு பாருங்க சார் அந்த தீவிரவாதிகள். அப்ப தீவிரவாதிகள் இவங்க தானே சார் ஆதரிக்கிறாங்க. இப்ப இன்னைக்கு வேணான்னு சொல்றாங்க. இருந்தாலும் அந்த சப்போர்ட் பண்ணதுக்கு உண்டான பலனை அனுபவிச்சுதான் ஆகணும். வீட்டுகளுக்குள்ள பாத்ரூம்க்கு கீழே எல்லாம் படிக்கட்டு போகுதுங்க சார். எல்லா வீட்லயும் படிக்கட்டு போகுதுங்க சார். இப்ப 4 நாளைக்கு முன்னாடி எல்லாம் ஒரு இஸ்ரேல் வீடியோ காமிக்கிறாங்க சார். ஹாஸ்பிட்டல் கீழே அவ்வளவு பெரிய அண்டர் கிரவுண்ட்ல ஃபுல்லாவே வந்து இவங்க யூஸ் பண்ணிருக்காங்க சார் இந்த தீவிரவாதிகள். அப்ப அந்த மக்கள் எவ்வளவு சப்போர்ட்டா இருக்கிறாங்க. இது வந்து தீவிரவாதத்துக்கு ஆதரவாக போடும். ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு மக்களும் இதை அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு இது ஒரு எடுத்துக்காட்டு தாங்க சார். இப்ப iran சும்மா இருக்க மாட்டாம பாருங்க சார், எவ்வளவு அவங்க பாட்டுக்கு தான் இருந்தாங்க. வாயை திறந்த iran வாயை திறந்த போட்டு தள்ளிட்டாங்க சார். இப்ப 2 வருஷமா போர் நடந்துகிட்டு இருக்குங்க சார் கிட்டத்தட்ட. ஆனா பாருங்க, இஸ்ரேலினுடைய பொருளாதாரம் வெறும் 4 வருஷம் தான் பின்னாடி போயிருக்குன்னு சொல்றாங்க சார். ஏன்னா அந்த மக்களினுடைய அறிவு திறன் அப்படி. உலகம் நம்ம இவங்க நினைக்கிறோம், அதாவது என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஃபேண்டாவையும் கொக்கோ கோலாவையும் வந்து நாங்க இனிமேல் குடிக்க மாட்டோம்னா அவங்க நாட்டினுடைய பொருளாதாரமே அழிஞ்சிரும்னு நினைக்கிறாங்க. இல்ல சார், இன்னைக்கு நம்ம யூஸ் பண்ற மொபைல், அதுல இருக்கும் சாஃப்ட்வேர், இன்னைக்கு வந்து நம்ம இஸ்ரேல் பாலஸ்தீன் இப்ப நான் பேசுறேன் பாத்தீங்க இல்லையா, அதை ஃபுல்லா அந்த கீவேர்ட்ல அவங்க வாட்ச் பண்ணிடுவாங்க சார். ஒரு நாட்டு மக்கள் அந்த நாட்டை ஆதரிக்கிறாங்களா இல்லையான்னு சொல்ற அளவுக்கு அவங்க அந்த கீவேர்ட்லேயே வந்து அந்த சாஃப்ட்வேரை உருவாக்குறதே இஸ்ரேல் மக்கள் தான் சார். அவங்களுடைய புத்திசாலித்தனம், அவங்களுடைய வருமானம், உலகம் முழுவதும் இருக்கிற யூத மக்களினுடைய வருமானம் சார். எல்லா டெக்னாலஜியும் அப்படி வச்சிருக்காங்க சார் அவங்க. 1 கோடி மக்கள் ஒரு நாட்டு, அந்த நாட்டை வந்து இன்னைக்கு நம்ம கெஞ்சி வாங்குற டெக்னாலஜிக்கு வாங்குற அளவுக்கு வளர்ந்துருக்காங்க. ஆனா இவன் பாருங்க, பன்னி குட்டி போட்ட மாதிரி பல லட்சம் மக்கள் இருக்கிற பாலஸ்தீன் மக்கள் வேலை வெட்டிக்கு போகாம உலக நாடுகள் கொடுக்குற அந்த ஃபண்டு பணத்திலையும் அந்த உணவுப் பொருட்களுக்கும் போய் நின்றுருக்காங்க சார். இப்ப இல்ல, நான் சொல்றது போர் நடக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த நாட்டுல இருக்கிற பல லட்சம் ஆண்கள் வந்து வேலைக்கே போக மாட்டாங்களாங்க சார். அப்ப சின்ன நாடு இந்த பாலஸ்தீன் மக்களுக்கு வேலை கொடுத்துருக்காங்க சார். அப்ப அவங்க எவ்வளவு பெரிய வளர்ச்சி. இப்ப இவங்க போய் படிச்சுட்டு இவங்க அவங்களுக்கு வேலை கொடுத்துருக்கணும் சார். யாரும் பாலஸ்தீன மக்கள் வந்து இஸ்ரேல் மக்களுக்கு வேலை கொடுத்துருக்கணும். ஆனா இங்க அப்படி இல்லை. ஏன்னா இவங்க படிக்காம எப்ப பார்த்தாலும் மதத்தின் பின்னால் போனதுனால இவங்களுக்கு அழிவு ஏற்பட்டுருக்குங்க சார். பெண்கள் எல்லாமே வந்து அழுகுறாங்க. அரப் கண்ட்ரிஸ்ல நீங்க எங்களை கண்டுக்க மாட்டீங்க, நீங்க எல்லாம் இருக்கீங்களா இல்லையான்னு கேக்குறாங்க. நீங்க என்ன அழுதாலும் புலம்புனாலும் அரப் கண்ட்ரிஸ் வந்து வரமாட்டாங்க சார். அவங்களுடைய பாதுகாப்பு அது அவங்க நாடுதான் அவங்களுக்கு முக்கியம். அதே மாதிரி இங்க இருக்கிறவங்க வந்து குதிச்சுட்டு போறதுனால பதிவு வேண்டாம் போட்டுக்கிறேன் நான் ஆதரவா, பட் அவங்களால என்ன செய்ய முடியும்? இங்க என்ன 1 ரூபாய் கொடுத்துட முடியுமா? என்ன சும்மா வேண்டாம், நான் இங்க இருக்கிற மத்த மக்களை வந்து கடுப்பேற்ற முடியுமா? அவ்வளவுதான் சார், வேற எதுவும் செய்ய முடியாதுங்க சார். நம்ம கவர்மெண்ட்டும் இங்க இருக்கும் நிறைய மக்கள் சார், கிட்டத்தட்ட வந்து ஒரு 95% மேலான மக்கள் இஸ்ரேலுக்கு தான் சார் சப்போர்ட் பண்றாங்க. ஏன்னா வந்து இஸ்ரேல் செய்தது சரின்னு சொல்லி நம்ம நாட்டு மக்களுக்கு நல்லாக தெரியுது. எல்லாருமே இஸ்ரேலுக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க. ஒரு சிலர் வந்து குறிப்பா எங்க இஸ்லாமிய மக்கள் வந்து பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட் பண்றாங்க. பட் அதுக்கு நம்ம ஒண்ணும் செய்ய முடியாது, சப்போர்ட் மட்டும் தானே பண்ண முடியும்.